மதுபோதையில் போலீசாரிடம் ரகளை செய்த பெண் தொகுப்பாளினி போலீசார் அடித்ததாக வீடியோ வெளியிட்டு குற்றச்சாட்டு. நடந்தது என்ன பார்க்கலாம்.
யாரு ஸ்டாப் பண்ணது? ஏய் வாய மூடுறா. ஏய் எங்க அப்பா கிட்ட பேசுறான். ஏன் உனக்கு மரியாதை கட்டவனுக்கு எங்க அப்பா அது. யார் புருஷன் நீ போடா.
அப்பா இப்போ புருஷன் தான்.
சென்னை பாடி பகுதியை சேர்ந்தவர் ரேவதி. இவர் தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளினியாக இருந்தவர். சம்பவத்தன்று இவர் தனது மாமா ராஜாவுடன் கோயம்பேட்டிற்கு சென்றுள்ளார். இருவரும் பார்ட்டிக்கு சென்றுவிட்டு வந்த நிலையில் தேர்தல் ஆணையம் அலுவலகம் முன்பாக உணவு வாங்குவதற்காக நின்று கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது.
நீ எவ்வளவு வேணாலும் ரெக்கார்ட் பண்ணு தம்பி, சொட்ட தம்பி, நீ எவ்வளவு வேணாலும் ரெக்கார்ட் பண்ணு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பார்த்துக்கிட்டே இரு.
அப்போது அங்கு ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் தனது மாமாவை கேலி செய்ததாக குற்றம் சாட்டியுள்ள ரேவதி, இதனால் தான் கோபமடைந்து போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரிவித்துள்ளார். பின்னர் போலீசார் தன்னை தாக்கியதாகவும் ரேவதி அந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ளார். இதனால் கடுப்பான போலீசார் ரேவதி மீது ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், மிரட்டல் விடுத்தல் ஆகிய 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். இதுகுறித்து வீடியோ வெளியிட்டுள்ள ரேவதி, சாலையில் நின்று கொண்டிருந்த ஒரு பெண்ணை இதுபோல காவலர்கள் தாக்கியிருப்பது குறித்து மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளிக்க இருப்பதாகவும் தனக்கு உரிய நீதி கிடைக்க போராடுவேன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கு நடந்தவற்றையும் விவரித்திருக்கிறார்.
வணக்கம், என்னோட பேர் ரேவதி. நான் நேற்று நைட்டு நானும் என்னோட மாமாவும் பார்ட்டி போயிட்டு வந்தோம். பார்ட்டி போயிட்டு வர வழியில் வந்து என்னாச்சுன்னா, ஃபுட் வாங்கிறதுக்காக நாங்கள் கோயம்பேட்டில் எலெக்ஷன் கமிஷனர் ஆஃபீஸ் இருக்குது இல்லைங்களா, ஸோ அங்கே நின்றுட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு 4 போலீஸ்காரங்க வந்துட்டு எங்கள் மாமா கிட்ட வம்படியாக வந்துட்டு வேஷ்டி சட்டை போட்டுட்டு அவர் நின்றுட்டு இருந்ததுனால வந்து அவர்கிட்ட ஒரு மாதிரி வம்பு இழுத்தாங்க. என்ன பேசினாங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. உடனே நீங்கள் தேவையில்லாமலாம் பேசுகிறீங்க, இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள வந்து கோவமாக பேசினேன். நானும் போதையில் தான் இருந்தேன், ஆனால் கோவமாக பேசினேன், நல்லா திட்டி விட்டேன். அதுக்கு வந்துட்டு if in case என் மேலே தவறு இருந்ததுன்னா ஒரு உமன் போலீஸை வச்சு அவங்க வந்துட்டு நாளைக்கு மறுநாள் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆக்ஷன் எடுத்துருந்துருக்கலாம். ஈவன் வந்துட்டு if in case நான் தவறே பண்ணியிருந்தா கூட ஒரு போதையில் இருக்கிற ஒரு பொண்ணை லாக்அப்பில் வச்சோ இல்லை வந்துட்டு அடித்தோ விசாரிக்கிறதுக்கு எந்த போலீஸ்காரங்களுக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஆனால் நேற்று வந்து அவங்க 4 பேர் சேர்ந்து என்னை போட்டு காமிக்க முடியாத இடத்துல அடிச்சிருக்காங்க.
4 போலீஸ்காரங்க சேர்ந்து என் பேக்கில் அடிச்சிருக்காங்க. எங்கள் மாமா அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்துக்காக நான் சொன்னதுக்காக. அப்புறம் நானும் வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஆமாங்க நான் குடிச்சிருந்தேன், அசிங்கமாக பேசினேன். If in case என் மேலே தப்பு இருந்ததுனாலோ, கோவம் இருந்ததுனாலோ, இல்லை பிரச்சனை இருந்ததுனாலோ, நீங்கள் மறுநாள் ஒரு போலீஸ்காரங்களை விட்டு, லேடிஸ் போலீஸ்காரங்களை விட்டு என்கிட்ட ஃபோனை பண்ணி நீங்கள் மறுநாள் ஸ்டேஷன் வர வச்சு பேச வச்சிருக்கலாம். நீங்கள் எப்படி எந்த தைரியத்தில் என்ன நீ அடிப்பீங்க? இங்கே பாருங்கள், காமிக்க முடியாத இடத்துல சுத்தமாக உட்கார முடியல. இப்போ தான் எண்ணெய் தடவிட்டு உட்காந்துருக்கேன், பாத்ரூம் போக முடியல. தயவுசெய்து இதெல்லாம் வந்துட்டு டிஎம்கே ஆட்சியோட அண்டர் ரூலில் இருக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க. தயவுசெய்து. அண்டு அப்புறம் ஒருத்தர் வந்தார், ஏசி அப்படின்னு நினைக்கிறேன், ஏசின்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு அந்த என்ன யார் அடித்தாங்களோ அவங்கள வந்துட்டு தலையை தடவி கொடுத்துட்டு போகிறாரு. கேட்டன் போலீஸ் ஸ்டேஷன், கோயம்பேடு. அப்புறம் போராததுக்கு எங்களோட மாமாவோட ஃபோனில் அவரோட பேக்கெட்லேருந்து 15,000 ரூபாய் கேஷும் அவரோட செல்ஃபோனையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் அங்கேருந்து எங்களுக்கு வரல. எங்களோட ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஈவன் இப்போ நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், அவங்களோட ஃபோன் எங்களுக்கு தெரியாமல் கையில் வந்துருச்சுன்னா நாங்கள் 10 வாட்டி ஃபோன் பண்ணிப்போம். ஆனால் ஒரு ஃபோன் கூட எங்களுக்கு வரல. நான் காலிலேருந்து 10 வாட்டி ஃபோன் அடிக்கிறேன். எங்களோட ஃபோன் என்னாச்சுன்னா வந்து இன்ஸ்பெக்டர் பந்தோபஸ்துக்கு போயிருக்காரு, நீங்கள் வந்துட்டு அப்பர் பேசுங்க இப்புறம் பேசுங்க அப்படின்ற மாதிரி அவங்க இழுத்தடிக்கிறாங்களே தவிர காசை பற்றி எதுவுமே சொல்ல.
தொடர்ந்து பேசிய அவர், தனக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் தனது இறப்புக்கு கேட்டன் காவல் நிலையத்தில் பணியாற்றும் 4 காவலர்கள்தான் காரணம் என்று கூறி எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் அந்த காணொலியில் வேதனையோடு தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சம்பவம் நடந்த இடத்தில் போலீசாருடன் ரேவதி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அவரை ரப்பர் பைப்பால் நபர் ஒருவர் தாக்கியதாக கூறப்படும் வீடியோவும் வெளியாகியுள்ளது. அந்த நபர் யார் என்பது குறித்தும் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். கோயம்பேடு பகுதியில் நள்ளிரவில் நடந்த இந்த சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.